Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பராக சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான ஒரு dosa recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இன்றைக்கி வெள்ளரிக்காய் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு கூட அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ரவை நல்லா ஊறி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் ரவை வந்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த ரவையை நம்ம மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியாக துருவிட்டு நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமான அளவில் தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான பேஸ்ட்டு பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு அரைச்சதை அதே மிக்சிங் பவுலில் நம்ம மாற்றிட்டு இப்போ பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூட ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் பொடியாக துருவின கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அடுத்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி அரைச்ச அதே கப்பாலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஹெல்தியான வெஜிடபிள் தோசைங்க. குழந்தைங்க காய் சாப்பிட விருப்பப்படாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள் dosa செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க கம்முன்னு சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி வயிற்று புண், வாய் புண் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் வெள்ளரிக்காய் தோசை செஞ்சு கொடுக்கலாம். இப்போது இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இந்த வெள்ளரிக்காய் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் நல்லா லிக்விடாக dosa மாவுக்கு பதத்துக்கு நீங்கள் வந்து மாவு கரைச்சிக்கணும். இப்போ வந்து நான் கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம ரவை அரைச்சதுனால இது வந்து கொஞ்சம் போக போக நேரம் எடுக்க திக்காகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம dosa கல் நல்லா சூடுபடுத்திட்டு dosa மாவு சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக தேய்க்க முடியாது, கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காகவே நீங்கள் dosa போட்டுக்கோங்க. இப்போ நம்ம dosa மேலே கொஞ்சமாக எண்ணெய் தெளிச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இப்போ பாருங்கள், dosa வந்து மேலே நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி நமக்கு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம dosa திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான வெள்ளரிக்காய் தோசை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். dosa ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது நமக்கு நல்ல ஒரு வெள்ளரிக்காய் ஃப்ளேவரோட சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி மறுபடியும் நம்ம dosa போட்டு எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் diet டில் இருக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வெள்ளரிக்காய் தோசை செஞ்சு சாப்பிடலாம். நான் சொன்ன மாதிரி இதே அளவுகளை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.